ஈற்று வேளாண்மை என்னும் செருக்கு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது பிறருக்கு உதவி புரியும் பெருமித உணர்வு, விடாமுயற்சி மேற்கொள்ளக்கூடிய உயர்ந்த இயல்புடையவர்களிடம் நிலை பெற்றிருக்கும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் விழா உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற Reverend Doctor William Ellis William sir அவர்களே, அனைத்து தாலுகா பேரவையுடைய ரெவரண்ட் டாக்டர் ஜான் பீட்டர் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பிஆர் சார் அவர்களே, பல்வேறு தாலுக்காவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தலைவர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜான் பீட்டர் சார் என் மேலே இருக்க அன்புல அவர் அடிக்கடி இப்படி தான் நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு சொல்லிகிட்டே இருப்பார். சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, செய்ய வேண்டியவன் செய்ய வேண்டியவங்களுக்கு செய்திருக்கிறேன் அப்படிங்கிறதான் நம்ம சொல்லணும். அதை நம்ம இருந்தாலும் அவருடைய அந்த அன்புக்கு என்றைக்குமே நாங்கள் அடிமை தான். நம்முடைய வில்லியம் சார் சொன்ன மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி ஆள் பார்க்க அப்படி இருக்காருன்னு நினைக்காதீங்க, வயசான ஆள் மாதிரி இருக்காருங்க. சின்ன பிள்ளை மாதிரி அவர் ஓடுற ஓட்டத்துக்கு நம்மளால் ஈடு கொடுக்க முடியாதவர் தான் அவர். அவர் செய் சொன்ன மாதிரி அவர் செய்கின்ற அந்த பணிகளுக்கெல்லாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா, நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அதுக்கு முழு காரணமாக நம்முடைய பிஆர் சார் தான் நான் சொன்னேன் நான். ஏன்னா தொடர்ந்து அவர் தான் என்கிட்ட வலியுறுத்துவார், இந்த மாதிரியான தனியாக ஒரு செக்டார் இருக்குது, அதை நம்ம வந்து யாருமே கவனிக்க மாட்டேங்கிறோம், முதல்ல அவங்களுக்கு அந்த உரிய மரியாதையை அந்த அன்பை நாம் செலுத்த வேண்டும் என்று அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து எல்லா அன்புகளும் ஒன்று சேர்ந்திருக்கின்ற ஒரு கூடமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். உள்ளபடியே அவ்வளோ பெருமையாக இருக்கின்றது. கிறிஸ்துமஸ் விழா என்று வரும்பொழுது நான் ஏதோ புதுசாக அவங்க பாஸ்டர்ஸ்க்கு நான் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிறிஸ்துமஸ் விழா என்பது கிபி முந்நூற்றி முப்பத்தி ஆறில் ரோம் நகரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டாடப்பட்டது. யாருக்கு கொண்டாடப்பட்டதுன்னு சொன்னால் வெறும் இயேசுநாதன் சாதாரணமாக சொல்லக்கூடாது, ஒரு புரட்சியாளர் இயேசுநாதர் என்று சொல்கிறதான் அது சரியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கே பிற்போக்கு சிந்தனை உள்ள மக்கள் இருந்த காலத்தில் அன்றைக்கு எல்லா மக்களுக்காங்க பொருள் சேர்க்க ஆசைப்பட்ட காலத்தில் மனுஷனை சேர்க்கணும், மனிதாபிமானத்தை சேர்க்கணும்னு நினச்சவர் தான் இன்றைக்கு யாருக்கு நாமெல்லாம் கிறிஸ்துமஸ் விழா எடுத்துக்கொண்டிருக்கின்றோமோ அவர். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி நவம்பர் இரண்டு என்று நினைக்கிறேன் கல்லறை திருநாள். அந்த நவம்பர் ரெண்டில் கூட இப்போ நம்முடைய tamilnadu முதலமைச்சர் ஒரு சில மாவட்டத்தை அந்த கல்லறைகளுக்கான அந்த அறிவிப்புலாம் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பதினோரு தாலுக்காவில் இரண்டு இடத்துல தான் வந்திருக்கு, மற்ற இடத்துலையும் அது வந்தால் அது சரியாக இருக்கும்னு சொல்லிங்க. நான் கலெக்டர்கிட்ட பேசி நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஜாயின்ட் மீட்டிங் போகலாம். நம்ம அவங்க ஆஃபீஸர் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு காரணத்துக்காக இடத்த நீங்கள் பாருங்கள், நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அதை அவங்களே கண்டுபிடிச்சி சொல்லலாம். பட் இருந்தாலும் நமக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தது என்று சொன்னால் நீங்களும் சொல்லுங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. நமக்கு காரியம் முக்கியம், அவ்வளோதான். நம்மளை தட்டி கழிக்கிறாங்கிறதுலாம் அப்புறம் நீங்கள் இடத்த சொல்லிட்டு அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போயிடலாம் நம்ம. ஆனால் நீங்கள் வரும்போது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியாவோட வாங்க. நான் கலெக்டர்கிட்ட சொல்லும்பொழுது அவங்க சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், போது நீங்கள் என்னென்ன இடம்லாம் நம்ம காலியாக இருக்குது நீங்கள் சொல்லுங்கன்னு அவங்கள்ட்ட வாங்கிட்டு எது எதெல்லாம் நம்ம வந்து சரியாக செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக அந்த செய்யக்கூடிய பணியை நம்ம உங்களுக்கே தெரியும்.
எண்பத்தொம்போது காலகட்டத்தில் தான் முத்தமிழர் kalaignar வந்து சிறுபான்மையருக்கான ஒரு நல வாரியத்தை வந்து உருவாக்குனது வந்து kalaignar தான். அந்த மதமாற்ற தடை சட்டம்லாம் வந்தபோது கூட நம்ம ஆட்சிக்கு வந்தப்போ தான் அதை நம்ம ஒட்டுமொத்தமாக அதை நீக்கணும்னு பார்த்தீங்கன்னா முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலம் தான். அதெல்லாம் மறந்துருக்க மாட்டோம். நமக்கான பொருளாதார மேம்பாட்டு கழகம் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் கொண்டு வந்ததும் kalaignar காலத்து ஆட்சியில் தான். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்போ கூட உங்களுக்கு தெரியும், ஜெருசலம்லாம் போகும்பொழுதெல்லாம் அங்கே கன்னியஸ்திரிகளுக்கெல்லாம் அங்கே தனியாக இந்த மானிய தொகையை வந்து உயர்த்தி கொடுத்தது நம்முடைய ஆட்சியை தான் இப்போ செஞ்சிட்டு இருக்கிறாங்க நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஸோ அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் சிறுபான்மையருக்கான பெருமையான பெ பெரும்பான்மையான இடத்தை தருது எதுன்னு பார்த்தீங்கன்னா tamilnadu தான் அப்படிங்கிறத அவர் அடிக்கடி அவர் சொல்லிகிட்டே இருக்கார். அதை நிரூபிக்கின்ற விதமாக இப்போ நீங்கள் சில கோரிக்கையெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு தாலுக்கா சார்ந்திருக்கிற தலைவரும் ஒரு தனிப்பட்ட மனுக்கள் என்று வழங்கியிருக்கீங்க. மேபி அதுலேயும் இதுதான் முக்கியமான ஒரு கருத்தாக கூட இருக்கலாம். இது இல்லாமலே உங்களுக்கு கருத்துக்கள் இருக்கலாம். கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் பிரித்து படித்து அது எதெல்லாம் செய்ய முடியும் என்பதை நான் ஜான் பீட்டர் சார்ட்டை உட்காந்து பேசி அதை சரி செய்கின்ற பணியில் நம்ம ஈடுபடுத்திக்கிறோம். மிக விரைவாக முடிச்சு போகும்போது கூட நான் கலெக்டர் சார்ட்டை நான் ஓவர் the ஃபோனில் நான் பேசிடுறேன். ஏதாச்சும் ஒரு மாலை நேரத்தில் டைம் ஒதுக்கீடு செய்ய சொல்லி உங்களுக்கு சார்ந்து நீங்கள் பதினோரு பேர் வந்தாலும் சரி, இல்லை முக்கிய நிர்வாகிகள் யார் வந்தாலும் சரி, கலெக்டர் ஆஃபீஸில் உட்காந்து பேசி இதுக்கான ஒரு தீர்வு. ஏன்னா இங்கே ப்ரொப்போசல் நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அது இலகுவாக்குவதற்காக நம்ம கலெக்டர் வசமே நம்ம ஒப்படைச்சிட்டோம். நம்ம ஒரு சர்ச் கட்டுறதாக இருந்தாலும் சரி, அல்லது எதுக்காக இருந்தாலும் அவங்களே அந்த இதை பதில் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். பட் நான் நிறைய இடத்துல சொல்கிறேன் சார், நீங்கள் ஜிஓ போட்டுட்டீங்க, ஆனால் நடைமுறையில் அது வருதான்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நடைமுறையே வராமல் இருக்குது சார். ஜிஓ பாஸ் பண்ணி தான் சார் இருக்குங்கிறது நானும் கா காது கூட நான் கேட்டு தான் இருக்கேன் நான். ஸோ அதெல்லாம் உட்காந்து பேசி உள்ளபடியே என்ன தான் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கும் ஒரு புரிதல் வரும். அது சார்ந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம என்ன மூவ் பண்ணலாம், ஏன்னா பேசிகிட்டே இருக்கிற பிரயோஜனம் இல்லை. உட்காந்து நம்ம வந்து செயல்முறை கொண்டு வரதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக மிக விரைவாக அதுக்கான டேட் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் அனைவரும் வந்தாலும் சரி, நீ முக்கிய நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம். வந்தீங்கன்னா கலெக்டர்கிட்ட உட்காந்து அதுக்கான கிளாரிட்டியை நம்ம கண்டிப்பாக நம்ம செய்யலாம். ஸோ கவலைப்பட வேணாம். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்றைக்குமே நம்முடைய முத்தமிழர் kalaignar சொல்ல மாதிரி தான், ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்னு சொல்லும்போது எல்லோரும் மைனாரிட்டி மைனாரிட்டின்னு கிண்டல் அடிச்சும்போது கூட kalaignar எழுந்துருன்னு சொன்னால், ஆமாம் இது மைனாரிட்டி அரசாங்கம் தான், இது மைனாரிட்டிகளுக்கான அரசாங்கம் என்று சட்டமன்றத்திலே அவர் வந்து உரையாற்றுகிறார். அது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, அவை குறிப்பில் இன்னும் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட வார்த்தைகளாக தான் இருக்கின்றது. கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொன்றையும் படிப்படியாக செய்வதற்கு நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்க உங்களுக்கும் உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.